ஒரு கோவில் தீமிதி திருவிழாவை திருவிழாவா கொண்டாடாம பெருவிழாவா கொண்டாடுற கோயிலை பத்தி எங்கேயாவது கேள்விப்பட்டிருக்கீங்களா? அது மட்டும் இல்லாம இந்த அம்மனுக்கு மக்கள் நேற்றுக்கரணை நிறைவேற்ற செடல் ஊக்க போடுறதை பார்த்தாலே உடம்பெல்லாம் சிலு சிலுக்கும். இதெல்லாம் விட மிக சிறப்பு என்னன்னா, தமிழ்நாட்டுல ஒரு சில கோயில்கள்ல மட்டுமே செய்யக்கூடிய மிளகாவை அரைச்சு அம்மனுக்கு அபிஷேகம் பண்ணக்கூடிய நிகழ்வுகளையும் இந்த ஒரு கோயிலுக்கு வந்தீங்கன்னா மட்டும்தான் பார்க்க முடியும். இன்னைக்கு நம்ம சிதம்பரத்துல 300 வருட பழமையான கோயில்கள்ல ஒன்றான மேலத்தெரு மாரியம்மன் என்று மக்களால் அன்போடு அழைக்கப்படும் ஆணிக்காரன் தெரு ஸ்ரீ மகா முத்து மாரியம்மன் ஆலயத்துடைய 48ஆம் ஆண்டு தீமிதி பெருவிழா மற்றும் செடல் உற்சவத்துக்கு தான் வந்திருக்கிறோம். சிதம்பரம் கீழத்தெரு மாரியம்மன் கோயிலுக்கு அடுத்தபடியா ஆயிரக்கணக்கான பொதுமக்கள் பங்கேற்கக்கூடிய தீமிதி திருவிழாவில் இந்த மகா முத்துமாரியம்மன் ஆலயம் இரண்டாவது இடத்துல இருக்கு அப்படின்னு கூட சொல்லலாம். சிதம்பரத்துல இருக்கக்கூடிய கோயில்கள்ல சடல் உற்சவமானது நல்லாவே நடக்கும். ஆனா மனிதர்களுடைய உடம்புல ஊக்கு போட்டு அந்த இடத்துல தொங்க விடக்கூடிய நிகழ்வுகள்ல இருந்து வெறும் 3 பேரோடைய உடம்புல ஊக்கு மாட்டி சகடை என்று சொல்லக்கூடிய தேரை இழுக்கக்கூடிய நிகழ்வுகளை பார்க்கறதா இருந்தாலும் சரி, முதுகுல ஊக்கு மாட்டி டெம்போவை இழுத்துட்டு வரக்கூடிய பிரம்மாண்ட சடல் உற்சவத்தை பார்க்கணும்னா சிதம்பரத்திலே இந்த மகா முத்துமாரியம்மன் ஆலயத்துக்கு வந்தீங்கன்னா மட்டும்தான் பார்க்க முடியும். சிதம்பரத்துல எவ்வளவு பிரபலமான கோயில்கள் இருந்தாலும் சடல் உற்சவத்துக்கும் தீமிதி திருவிழாவுக்கும் பேர் போன ஸ்ரீ மகா முத்துமாரியம்மன் ஆலயத்துடைய தீமிதி திருவிழாவை நம்ம யூடியூப் சேனல்ல போட்டிருக்கோம், மறக்காம பாருங்க.